Please come and join our college, be a part of this big family. It's fun to be here.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம் ஒண்ணு எண்ணிக்கொள்ளடாடு.
பார்க்கலாமா போட்டிகளை எல்லாம் பார்க்கலாம்.
அனைத்து போட்டிகளும் பார்ப்பதற்காகவே நடத்துகின்றோம்.
ஆனால் என்ன தோட்டம் மச்சவன் தண்ணி விடுவான் சும்மா நில்லடா டேய்.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய சேலையூர் பக்கத்துல இருக்க பாரதி யூனிவர்சிட்டியில தான் இருக்கும். இந்த பாரதி யூனிவர்சிட்டியில இன்னைக்கு மாணவர்களும் பேராசிரியர்களும் வந்து pongal celebration வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொங்கலை மாணவர்கள் எப்படி கொண்டாடுறாங்க, இந்த காலேஜ்ல இந்த யூனிவர்சிட்டியில எப்படி பொங்கல் போயிட்டு இருக்கு அப்படின்றத நாம மாணவர்கள்ட்ட நேரடியா போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பொங்கல் வாழ்த்துக்கள் முதல்ல.
நன்றி சார்.
உங்க காலேஜ்ல எந்த மாதிரி இப்போ வந்து pongal celebration போயிட்டு இருக்கு சார்?
சார், இந்த கல்லூரி என்பது தாம்பரத்தில் அருகில் உள்ள சேலையூரில் பாரத் பல்கலைக்கழகத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்ற பாரத் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இந்த கல்லூரியிலே கடந்த பத்து வருட காலமாக ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக தமிழருடைய பாரம்பரியமிக்க உடையில் அணிந்து அனைத்து மாணவ மாணவிகளும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த ஆண்டு ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளும் தமிழருக்கு உரித்தான உடைகளை அணிந்து மிக சீரும் சிறப்புமாக இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிழாவில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்றால் இந்த தடவை மாணவிகளை விட மாணவர்கள் எழுச்சியுடன் பொங்கலை செய்வது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. சோ அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மற்றவர்களுக்கும் எங்கள் கல்லூரியின் சார்பாக பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார். இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல வேற என்னென்ன போட்டிகள்லாம் வச்சிருக்கீங்க சார் பசங்க மாணவர்கள்?
சார், இங்கு ஏற்பாடு இது குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கல் திருவிழா என்பதால் உரியடிக்கும் போட்டி மாணவர்களை வைத்திருக்கிறோம், கோல போட்டி வைத்திருக்கிறோம், இன்னும் சில சில சிறு சில போட்டிகளை வைத்திருக்கிறோம். அனைத்து போட்டிகளிலும் மாணவ மாணவிகள் எழுச்சியுடன் பங்கு பெறுவதை பார்த்து முதல்வராகிய எனக்கே பெருமையாக இருக்கின்றோம்.
Super sir, super. பார்க்கலாமா போட்டிகளை எல்லாம் பார்க்கலாம்.
அனைத்து போட்டிகளும் பார்ப்பதற்காகவே நடத்துகின்றோம்.
கண்டிப்பா சார். Thank you sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
பொங்கல் வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி சார். எப்படி சார் போயிட்டு இருக்கு பார்க் இந்த faculty?
பாரத் பல்கலைக்கழகம் இங்க காட்சி தொடர்பியல் விஷுவல் கம்யூனிகேஷன் துறை தலைவர் நானு, Doctor Arun.
Okay sir. Okay
இங்க எங்களோட கல்லூரியில ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகளா இது வந்து ரொம்ப சிறப்பா இது செலிப்ரேட் பண்ணிருக்காங்க.
okay
மாணவ மாணவிகள் ரொம்ப ஆர்வமா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பொங்கல் திருவிழாவை ஆரம்பிச்சிட்டாங்க.
தயார். Okay
rangoli கோலங்கள்லாம் போட்டு பொங்கல்லாம் வச்சு தமிழர் திருநாள் திருவிழாவை நாங்க கொண்டாட ஆரம்பிச்சிருக்கோம்.
okay okay
உலக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏஷியாநெட் தமிழ் டிவிக்கு எங்களுக்கு நன்றி.
thank you sir. Thank you.
Thanks.
இங்க இருக்கக்கூடிய விஸ்காம் டிபார்ட்மெண்ட் துறை தலைவர் அருண் சார் அவர்கள் நமக்காக பொங்கலுக்கும் போகிக்கும் ஒரு சிறப்பு பாடல் பாட போறாங்க. அந்த பாடல் நம்மளாம் கேட்டு என்ஜாய் பண்ணலாம் வாங்க சார்.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம் ஒண்ணு எண்ணிக்கொள்ளடாடு. பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணி விடுவா சும்மா நில்லடா. டேய், ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்ப கூலம் பத்த வச்சு காயலாம். தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். ஹோய்!
Super super sir. அது காட்டுக்குயில் காட்டுக்குயில் அப்படியே.
ரொம்ப நன்றி. காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கெங்கும் பஞ்சமில்ல பாடத்தான், தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடட்டா. Thank you so much Asianet Tamil. நாங்க பாரத் யூனிவர்சிட்டி சார்பாக, விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் சார்பாக பொங்கல் திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம்.
சார்
எங்களுக்காக இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். நன்றி.
நன்றி சார். ரஜினி சார் பாட்டு பாடிட்டீங்க, ஒரு கமல் சார் பாட்டு அப்படி பொங்கல்.
மேடம் பாடுவாங்க. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ, இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார், thank you. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் சார். பொங்கல் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கோம் காலேஜ்ல celebration?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ஓகே
நீங்களே பாக்குறீங்க, எல்லாருமே ஹாப்பியா அவங்கவுங்க ரங்கோலி காம்படிஷன் பண்ணிட்டு இருக்காங்க, பொங்கல் வைக்கிறாங்க.
ஓகே.
ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கு. ஹாப்பியா இருக்கும் எல்லாரும்.
நீங்க எந்த டிபார்ட்மெண்ட், என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
நான் விஷுவல் கம்யூனிகேஷன் ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கேன். என் பேர் ஹரிணி மகேஷ்குமார்.
ஹரிணி. நீங்க visual Communication தான், தேர்ட் இயர் நீங்களும்.
நானும் visual communication final year.
நீங்க?
நான் விஷுவல் கம்யூனிகேஷன் தேர்ட் இயர்.
நீங்கம்மா பேர்?
Visual communication second year.
Name name Lavanya.
Lavanya.
நீங்க?
Visual communication second year.
Name name.
Rafa.
நீங்கம்மா?
Visual communication first year.
First year.
Urshita.
Okay. நீங்க?
Visual communication third year, Abhishek Nikhil.
Okay. இந்த பொங்கலுக்கு நீங்க எல்லாம் என்னென்ன பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க இந்த ஃபெஸ்டிவல்ல?
நாங்க இதுவரை பொங்கல் வச்சிருக்கோம், அப்புறம் ரங்கோலி போட்டிருக்கோம், கோலம், இது ரெண்டும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல பொங்கல் ரெடி பண்ணாங்கன்னா எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் சார்.
ஓகே. வேற என்ன, நீங்க ஏதாவது பாட்டு பாடுவீங்களா?
உங்களை யாராவது பாட்டு பாடுறவங்க இருக்கீங்களா?
கவலை கட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான் எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷம் தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாசம் நெஞ்சத்திலே. ஹோய் பாட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டுக்கெங்கும் பஞ்சம் இல்ல பாடத்தான். கவலை கெட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
சூப்பர். மத்த ஃபெஸ்டிவலுக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? என்ன சிறப்பு? மத்ததை விட என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்க?
பொங்கல் நார்மலா சொல்ற மாதிரி தமிழர் திருநாள் தான்.
ஓகே
ஸோ அது தமிழர்களுக்கு கொஞ்சம் இப்படி ஒரு தனிப்பட்ட க்ளோஸ் டு ஹார்ட் அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல்.
ஓகே.
மத்த celebration அதுவும் எப்பயும் போல நல்லா தான் இருக்கும் ஃபன்னா. பட் பொங்கல் கொ- இன்னும் கொஞ்சம் தமிழர் திருநாள்ன்றனால தமிழர்களுக்கு இன்னும் நல்லா மகிழ்ச்சி தரக்கூடிய நாள் அந்த மாதிரி.
நீங்க இந்த ரங்கோலி போட்டி இதுல எல்லாம் எதுவும் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா? வேற
ஆ பண்ணிருக்கோம் சார். ரங்கோலி அப்புறம் பொங்கல் செய்யறது இதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கோம்.
ரங்கோலியில ஜெயிச்சிருக்கீங்களா?
இப்போவா இல்ல லாஸ்ட் டைமா?
இல்ல லாஸ்டா ஜெயிச்சீங்களா? இல்ல, இந்த இயர் இந்த இயர்ல
அது ஆ இந்த இயர்ல ஜெயிச்சிருவோம் நம்புறோம்.
இன்னும் ரிசல்ட் வரலையா?
ஜெயிப்போம். ஆ ரிசல்ட் வரல இன்னும், ஜெயிச்சிருவோம் மோஸ்ட்லி.
ஓகே ஓகே. நீங்க மேம்?
நான் department of visual communication assistant professor Revathi.
Okay okay ma'am. உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் ஏஷியாநெட் சார்பாக. இன்னைக்கு இந்த இந்த பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல் மேம்? உங்க டிபார்ட்மெண்ட்ல உங்க காலேஜ்ல என்ன ஸ்பெஷல்?
இந்த பொங்கல்னு பார்த்தா கஷ்டப்பட்டு நாங்க பொங்கல் வச்சோம்.
ஓகே
அதாவது இன்கிரீடியன்ஸ்னா போதுமான அளவு இல்ல, இருந்தாலும் எப்படியோ வச்சு முடிச்சோம், சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம்.
ஓகே.
அது ஒரு ஹாப்பியா இருக்கு டிபார்ட்மெண்ட்.
பொங்கல் நல்லபடியா பொங்குனுச்சா?
ஆ போயிடுச்சு.
ஓகே. இந்த பொங்கலுக்கு நீங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்ல மக்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம பாரம்பரிய இது வந்து என்னைக்குமே வந்து மாறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
Okay okay
என்னைக்குமே நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க கூடாது. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பாரம்பரியம் என்னைக்குமே இருக்கணும், நிலையா இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
okay ma'am, thank you ma'am, thank you.
இப்ப இப்ப தம்பிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பொங்கல் வச்சு பொங்கலோட வந்துட்டு இருக்காங்க.
இதுதான் ஃபைனல் பொங்கல்.
அவங்கள்ட்ட நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம்.
சாருக்கு கொடுக்கறதா ஒரே ஒரு பொங்கல் மட்டும் மீதி இருக்கு, அது எடுத்து போயிடுறேன்.
அப்படியா? எந்த டிபார்ட்மெண்ட் பண்ணி?
B C A final sir.
Final year.
இதோட எங்களுக்கு லாஸ்ட் வருஷம் வேற, அதுக்கப்புறம் இருக்குமா.
Oh final year. Oh
அதெல்லாம் எல்லாரும் பசங்களாம் சேர்ந்து ஒரு பொங்கல் வச்சிருக்கோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒண்ணுதான் இருக்கு இப்போதைக்கு, எல்லாமே காலி பண்ணிட்டு.
அத அத வந்து உங்க சாருக்கு கொடுக்கணும்னு கொண்டு போயிட்டு இருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை சார், பசங்க யாரும் இல்லை, பசங்க எல்லாம் அங்க ஜாலியா ஃபன் பண்ணிருக்காங்க, அதான் எங்க எடுத்துட்டு போயிருக்கோம்.
ஓகே. எப்படி போச்சு இன்னைக்கு pongal celebration உங்களுக்கு?
ஃபுல்லாவே வைப்பா தான் இருந்தது.
My name is Sapna. I'm from uh, B B A department, and uh, actually I'm uh, I'm from Bihar.
Okay.
That's why.
Bihar.
Yes,
Oh
yes, sir. It is a it is my second second time of their Pongal.
okay
I can I enjoy it very much. Actually, it is a uh, nice festival.
My name is Neeraj Shah. I am from Nepal. I am in a B C A department. I study here. This is my second Pongal here. I will celebrate very enjoy. First Pongal is also good and second Pongal is also so excited to me. Like that.
sir வணக்கம் சார்.
வணக்கம்,
முதல்ல பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
சார் இங்க இப்ப நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க? உங்க பேரு என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல I handle television production, animation இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பாரத்தை பொறுத்த வரைக்கும் it's like students from all all around, all across India.
Okay
எங்களுக்கு நார்த் இந்தியன்ஸ், சவுத், கேரளா, எல்லா எல்லா ஸ்டேட்ஸ்ல வருவாங்க. So it's like an opportunity for the students learn about other culture cultures and their festivals. நம்மளோட முக்கியத்துவத்தை முக்கியமா இந்தியா ஃபுல்லா இருக்கிற மற்ற ஸ்டேட்ஸ்ல இருக்கிற ஃபெலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம்.
Okay.
So that's a very nice thing.
இன்னைக்கு எப்படி சார் போயிட்டு இருக்கீங்க celebration?
இன்னைக்கு நீங்க தான் பாக்குறீங்கல்ல, அப்படியே இதெல்லாம் மோளெல்லாம் அடிச்சு எவ்ரி திங் சூப்பரா போயிட்டு இருக்குங்க sir.
பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு.
Definitely sir. And பார்த்துட்டு இருக்க யங்ஸ்டர் ஆஸ்பைரிங் விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு please come and join our college, be a part of this big family. It's fun to be here. Okay, thank you sir.
Okay sir, thank you thank you sir.
Thank you sir.
வணக்கம் மேம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம். நன்றிகள் நன்றிகள். உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீங்க இங்க என்னவா மேம் இருக்கீங்க?
நாங்க இங்க டீன் சயின்ஸா இருக்கேங்க. என்னுடைய பெயர் டாக்டர் கலையரசு.
ஓகே
இங்க பாரத் பல்கலைக்கழகத்தின் அடி அடிப்படையில் சார்ந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று பொங்கல் திருவிழா நடைபெறுகிறது.
ஓகே.
பாரம்பரிய மிக்க இந்த பொங்கல் திருவிழாவில் நிறைய மாணவர்கள் மாணவிகளும் நல்ல பங்கேற்பு ஏற்பட்டுள்ளனர். இது பெருமையாக உள்ளது.
இன்னைக்கு இந்த பொங்கல் இதுல என்னென்னலாம் நீங்க சிறப்பா மாணவர்களுக்கு பண்ணிருக்கீங்க?
அந்தந்த டிபார்ட்மெண்ட் சார்பாக தனித்தனியாக பொங்கல் வைக்கின்றனர். அதை விட அது தவிர அவர்களுக்கு பாரம்பரிய உடைகள் அணிய இன்னைக்கு பர்மிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது.
ம் நீங்க புடவை, வேஷ்டி இதெல்லாம்.
ஆமா, அது மாதிரியே வந்திருக்காங்க. எல்லாருமே பாரம்பரிய உடைகளில் அழகாக வந்துள்ளார்கள்.
ஓகே. நீங்க வேற போட்டிகள் மாணவர்களுக்கு என்னென்ன மாதிரியான போட்டிகள்லாம் நடத்திட்டு இருக்கீங்க?
இன்று ரங்கோலி போட்டி மற்றும் சிலம்பாட்டம் நடைபெறுகிறது.
சிலம்பாட்டம், உரியடி இதெல்லாம்.
உரியடி.
ஓகே. இந்த பொங்கல் மற்ற இதுல இருந்து இது பொங்கல் வேறுபட்டு சிறப்பா இருக்கிறதுக்கு என்னன்னு காரணம் நினைக்கிறீங்க மற்ற விசேஷங்கள் ஃபெஸ்டிவல்ஸை விட?
மற்ற ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு ரிலிஜன் அதுல சேர்ந்துடும். இது வந்துட்டு பொங்கல் திருவிழா என்பது தமிழர்களுடைய பாரம்பரிய திருவிழாங்கிறதுனால எல்லா மதத்தினரும் சேர்ந்து கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா என்பதுதான் இதனுடைய பெருமை.
ஓகே ஓகே மேம், உங்க என்ன மேம்? நீங்க என்ன மேம் சொல்லுங்க.
நான் doctor Vasanthi Ramachandran.
Okay
நான் வந்து head of the department microbiology பார்க்குறேன்.
okay okay. எப்படி மேம் pongal celebration நல்லா போயிட்டு இருக்கா?
பசங்க எல்லாம், பொண்ணுங்க பசங்க எல்லாரும் நல்லா இன்வால்வ்மெண்ட் பண்ணி எல்லாரும் இன்ட்ரெஸ்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நல்லா நம்மளோட பாரம்பரிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டு வந்துருக்காங்க.
ஓகே, பார்க்கலாமா ஃபெஸ்டிவல்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம்?
கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாரையும் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லாம் இன்வால்வ்மெண்ட்டோட பண்ணிட்டு இருக்காங்க.
Okay, thank you ma'am, thank you. வணக்கம் மேம், நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்?
வணக்கம் சார். நான் வந்து பிபிஏ டிபார்ட்மெண்ட்ல ஹெச்ஓடி துறை தலைவியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பாரத் மற்றும் கலை அறிவியல் கல்லூரி ஒரு அங்கமாக பாரத் யூனிவர்சிட்டியோட அங்கமாக இருக்கிறது. இங்க நாங்க தமிழர் திருநாளை வந்து எல்லா வருஷமும் கடந்த பத்து வருட காலமாக இங்க வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே,
பத்து வருட காலமாக மிகவும் சிறப்பாக மாணவர்கள் மாணவிகள் இருவருமே மிகவும் சந்தோஷமாகவே இந்த திருநாளை உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
உற்சாகமா கொண்டாடி.
இதுல எந்த ஒரு ஆஹ் பிரச்சனையுமே வந்ததே கிடையாது. எங்க காலேஜ் பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பா கொண்டாடுவாங்க.
ஓகே ஓகே
ஆஹ் ரொம்பவே மகிழ்ச்சியோட சாரி கட்டிட்டு வருவாங்க இல்லையா, கேர்ள்ஸ் எல்லாமே பாய்ஸ் எல்லாமே வே- வேஷ்டி கட்டிட்டு வருவாங்க.
மற்ற பண்டிகைகளுக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம், எது சிறப்புன்னு நினைக்கிறீங்க மேம்?
அஹ் இது வந்து நம்மளுடைய பாரம்பரியமிக்க ஒரு விழா. இந்த விழாவை நம்ம கொண்டாடலைன்னா வேற எதை கொண்டாட போறோம்?
ஓகே
சோ அதனால இது ரொம்பவே சிறப்பாவே கொண்டாடுவோம் நாங்க.
ஓகே. இன்னைக்கு என்னென்ன போட்டிகள் மாணவர்களுக்கு வச்சிருக்கீங்க?
கோல போட்டி இருக்கு. அதுக்கப்புறமே வந்து பாத்தீங்கன்னா பசங்க எல்லாருமே உரியடி விழா வச்சிருக்காங்க, பேச்சு போட்டி இருக்கு.
உரியடி வச்சு
அதனால ந- நிறைய நல்ல விஷயங்களா தான் நாங்க எங்களுடைய கல்லூரியில பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு ஓகே. உங்க ஃபேக்கல்டிஸ்க்குலாம் உங்களுக்குள்ள என்ன மாதிரியான போட்டிகள் வச்சிருக்கீங்க?
ஆஹ் எங்களுக்குள்ள இது வந்து இந்த டைம்ல எங்களால ஃபேக்கல்டில வைக்க முடியாது.
இது பண்ண முடியும்.
தனியா அதுக்கு தனியாவே நாங்க நடத்துவோம்.
ஓகே. இன்னைக்கு பொங்கல்லாம் நீங்க வச்சிட்டீங்களா?
ஆஹ் பொங்கல் வச்சுட்டோம் சார். ஒவ்வொரு துறை தலை சார்பாகவே வச்சுட்டு இருக்கோம்.
டிபார்ட்மெண்ட் வைஸா வச்சிருக்கீங்க?
ஆமா, டிபார்ட்மெண்ட் வைஸாவும் வச்சுட்டு இருக்கோம். ஓவரால் கல்லூரி வ- சார்பாகவும் வச்சுட்டு இருக்கோம்.
Okay ma'am, thank you ma'am, thank you.
Thank you sir, thank you.
Hello, வணக்கம் மேடம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எப்படி மேம் போயிட்டு இருக்கு pongal celebration college?
சூப்பரா போயிட்டு இருக்கு சார், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. எங்க பசங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
Okay
Good afternoon everyone. I am Doctor Padmapriya. I am department I am the head of Department of Chemistry, Faculty of Arts and Science. Uh, I am here to celebrate, uh, we all are gathered here to celebrate Pongal celebration. Uh, we all our students have uh, participated more enthusiastically, and uh, it's it's pleasure being here.
okay ma'am,
Thank you for coming, and uh, அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you ma'am. இன்னைக்கு இந்த பொங்கல் கொண்டாட்டத்துல என்னென்ன போட்டிகள், என்னென்ன இதெல்லாம் வச்சிருக்கீங்க மேம்?
சார், ஒரு ஒரு துறையும் தனித்தனியா பொங்கல் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து அந்த சிலம்பம், அந்த கும்மி பா கும்மி பாட்டு, அது எல்லாம் கோல போட்டி, அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு சார்.
ம் கும்மி பாட்டு, கோல போட்டி.
நீங்க எல்லாத்தையும் கவர் பண்ணலாம்.
ஓகே. பொங்கல்லாம் வச்சிட்டீங்களா?
பொங்கல் வச்சாச்சு சார். பொங்கல் முடிஞ்சிருச்சு.
என்னென்ன பொங்கல் வச்சிருக்கீங்க?
சக்கரை பொங்கல் வச்சிருக்கோம், வெல்லம் கலந்த பொங்கல் வச்சிருக்கோம்.
ஓகே கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இருந்து சாப்பிட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும் sir.
Thank you ma'am, thank you, thank you.
Thank you, thank you, thank you.
இன்னைக்கு நாம சென்னை சேலையூர்ல இருக்கக்கூடிய பாரத் பல்கலைக்கழகத்துல தான் இன்னைக்கு அந்த பொங்கல் celebration எல்லாம் பார்த்தோம். இங்க இந்த பாரத் பல்கலைக்கழக மாணவர்களும் பேராசிரியர்களும் ஆசிரியர் பெருமக்களும் எப்படி பொங்கலை கொண்டாடினாங்க அப்படின்றத நீங்களே நேரடியா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்பவே வந்து உற்சாகத்தோட இவங்க வந்து மாணவர்கள் வந்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடினாங்க. இங்க தமிழ் தமிழ் மாணவர்கள் மட்டும் இல்லாம இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து மாணவர்கள் இங்க படிக்கிறாங்க. அவங்களும் தமிழர்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம் இதெல்லாம் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் அவங்களுக்கு நம்மளுடைய இதை பகிர்ந்து கொள்ளும் விதமாகவும் இந்த பொங்கலை அவங்க சிறப்பாக கொண்டாடின காட்சிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்தரன், உங்கள் இளையராஜா.